ஹாய், அனைவருக்கும் இனிய வணக்கம். எல்லாரும் என்ன பண்றீங்க? என்னடா அண்ணன் மட்டும் பேசிக்கிட்டு இருக்காருன்னு நினைக்காதீங்க. உங்ககிட்ட பேசியே ரொம்ப நாள் ஆச்சு. அக்கா கிட்ட போயிடுறேன் போயிடுறேன், கவலைப்படாதீங்க. <laughs> ரொம்ப நாள் ஆச்சு, ஒரு வாரத்துக்கு மேலாச்சு. நாங்களும் வியாபாரத்துக்கு போய் வியாபாரத்துக்கு போகாதனால பேசி உங்ககிட்ட வீடியோ போட முடியல. இன்னைக்கு பேசி வீட்டில் என்ன நடக்குதுன்னு உங்ககிட்ட போய் பார்ப்போம் வாங்க. என்ன ஓகேவா? ஓகே, எடுத்துக்கிட்டு போயிடுவோம். சிலப்போ அங்கே எடுத்து சால் போட்டிருப்பாங்க, இருந்தாலும் சாலை கையில் எடுத்துக்கிட்டு போய் நான் நினைச்ச மாதிரியே போடலைங்க. அதுக்கு தான் முன்னெச்சரிக்கையா நம்ம எடுத்துக்கிட்டு போயிடணுங்கிறது. இந்தாம்மா, இந்த பொன்னாடை பொத்திட்டேன், காலையிலே பொன்னாடை பொத்தி இருக்கிறேன். அந்த பாருங்க, கால் ஒரு பூரி சுடும் போதே 10 பூரி உள்ள போயிடும். டேஸ்ட் பாக்குறேன் டேஸ்ட் பாக்குறேன்னு உள்ள போனட்டு அப்புறம் கடைசியில சாப்பிடும்போது ஒரு ரெண்டே ரெண்டு மட்டும், நான் டயட்ல இருக்கேங்க, ரெண்டே ரெண்டு மட்டும் போதுங்க அப்படின்னு சொல்லி எடுத்து வச்சிருவாங்க. எத்தனை போச்சு உள்ள?
நான் பூரியை கூட அப்புறம் சுட்டுக்கிறேன்.
<laughs> முதல்ல நீ கேட்ட கேள்விக்கு வந்து பதில் சொல்லிக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்றியா?
எப்படி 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 என்ன கேட்டீங்க, என்ன கேட்டீங்க?
ஒன்னும் நான் கேட்கலாமா? நான் ஒன்னும் கேட்கல.
எத்தனை போச்சு உள்ளன்னு கேட்டீங்களா?
எத்தனை போச்சு உள்ளன்னு கேட்டேன். கேருங்க, சாதம் வடிச்சாச்சு போல இருக்கு. வடிச்சு சாதம் அங்க இருக்குது. பூரிக்கு என்னமா மசிருக்க?
கிழங்கு கறி.
கிழங்கு மசாலா. Okay okay.
எங்க வீட்டு பூரி பாருங்க எப்படி பொசு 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 பொசுன்னு இருக்கு.
ம், ஆமா ஆமா, பொசு பொசுன்னு இருக்கு பாத்தீங்களா? புஸ்கு நமக்கு சூடா இருக்குது.
சூடு
அப்படி இப்படி இப்படி நல்லா சூடா இருக்குது.
மொறு மொறுன்னு மொறு மொறுன்னு எங்க முத்து கேட்பாங்க.
பூரி வாங்க, பூரியை சாப்பிடலாம்.
எங்க பார்த்தீங்களா?
ம், நல்லா இருக்குமா நல்லா இருக்குமா நீ வச்ச பூரி?
நல்லா நல்லா இருக்கும்.
அப்பா அப்படி உனக்கு ஒரு செஃப் பட்டம் கொடுத்துருவோம். ஆமா, மதியத்துக்கு என்ன வச்சிருக்க?
மதியத்துக்கு சாதம் சாம்பார்.
முந்தானி வச்சு அந்த சாம்பாரா?
சாமி நீங்க இப்படி சொல்லுவீங்கன்னு தெரியும், அதனாலதான் சட்டியில இருந்து நான் மாத்தவே இல்லைங்க. பாருங்க.
இத்தா தண்டி குண்டான்ல வச்சிட வேண்டியது. அப்புறம் 3 நாளைக்கு அதே வச்சு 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 சூடாக்கி சூடாக்கி சாப்பிட வேண்டியது.
இல்லைங்க, என் கைக்கு என்னமோ சாம்பார் அவ்வளோ சீக்கிரம் கெடாதுங்க. 3 நாள் இல்லை, மேக்சிமம் 2 நாளைக்கு அப்படியே வச்சுக்குவேன்.
ம்,
இன்னைக்கு வச்ச சாம்பார் நாளைக்கு நான் யூஸ் பண்ணுவேங்க. தூக்கி எல்லாம் ஊற்ற மாட்டேன். நாங்கள் 4 பேர் தானே, அதனால கொஞ்சமா வச்சுக்கிட்டா என்னக்கான்னு என்ன
இந்த கூந்தலை விரிச்சு தான் போடணுமா? இல்ல தெரியாம தான் நான் கேக்குறேன். இந்த கூந்தலை விரிச்சு தான் போடணும். இந்த கூந்தலை விரிச்சும் போட்டுக்கிறாங்க. இந்த விரிச்சு போட்டதை பார்த்தோன்னா சேச்சி என்ன பண்ணுவாங்க, ஏ வாடி இங்க வந்து பூ பறிச்சுட்டு போ, வா பூ பறிச்சுட்டு போன்னு கூப்பிட்டு பூவை பறிச்சுட்டு வந்துருவாங்க போய். அப்புறம் பார்த்தேன், பூவை பார்த்ததுக்கு அப்புறம் தான் குடுமியவே பார்த்தேன்.
பூவை பறிச்சாந்து இருந்தா வச்சிருக்கேன் பாருங்க. பந்தல் இனிமேல் தான் கட்டணும். வாங்க எங்க வீட்டுல பூரி மசாலா கறி சாப்பிடலாம். மத்தியானத்துக்கு சாதம் சாம்பார். இந்த என்னது குஞ்சு மீனுன்னு சொல்லுவாங்க, என்னது அது என்ன நெத்திலி மீன்
என்ன மீன்? நெத்திலி மீனுமா? இங்க கேரளாவில வந்து குஞ்சு மீன் அப்படின்னு சொல்லுவாங்க.
இல்ல, அதுக்கும் இங்க ஏதோ ஒரு பேர் வச்சிருக்காங்களே, நத்தோலி.
நத்தோலி.
நத்தோலி
நெத்திலியை தான் கேரளாவில நத்தோலிம்பாங்க.
நத்தோலி நத்தோலி. அந்த அத்தோலிதே அந்த மீனுதே வச்சிருக்கேன்.
ம்,
அதுவும் சால மீனும், அதாவது நம்ம ஊர்ல சாலம்பாங்க, இங்க மத்தியும்பாங்க.
மத்தி
அந்த மீன் பொரியல். டெய்லி இப்படி மீன் பொரிச்சே சாப்பிட்றீங்களாக்கா, கொலஸ்ட்ரால் வராதான்னு கேட்குறீங்க. நான் ரொம்ப எண்ணெய் கம்மியாக தான் ஊற்றுவேன்.
இவ்வளவுதான். 1 கிலோ மீனுனா 3 லிட்டர் எண்ணெய் மட்டும்தான் ஊத்துவாங்க. அதுக்கு மேல ஊத்தல சாந்தா?
இல்லை, நான் ரொம்ப கம்மியாக யூஸ் பண்ணியே 1 லிட்டர் எண்ணெய் 15 நாளைக்கு தாங்க வருது. ஏன்னா ஒரே எண்ணெய் தான் வாங்குறோம், தேங்காய் எண்ணெய் மட்டும்தான் வாங்குவோம். அது மேக்சிமம் பார்த்தீங்கன்னா 15 நாள் தான், கூடி போனால் ஒரு 16 நாள் 1 லிட்டர் எண்ணெய். அதோட சோலி முடிஞ்சிருது. அந்த 16வது நாளே வறண்ட வேண்டியது இருக்குது பாத்திரத்தை.
ம், என்னத்த வர வேண்டியிருக்குது.
ஆமா. அப்படி எப்படியோ நீங்களும் நிறைய பேர் 1 மாசம் யூஸ் பண்றவங்க இருப்பாங்க, 2 மாசம் யூஸ் பண்றவங்க இருப்பாங்க. எங்க அம்மாட்டெல்லாம் 3 மாசம் இருக்கும். என்னடி தங்கம்?
என்ன காலையில எந்திரிச்சோன்னா பல்லு தேய்க்கிறோமோ இல்லையோ, பசக்குன்னு வாயில லிப்ஸ்டிக் எடுத்து போட வேண்டியது.
<laughs>
ஆனா எனி டைம் சரோஜா தேவின்னா சாந்தா ஒரு ஆளா தான் இருப்பாங்க அம்மா. ம் ம் இல்ல இல்ல, ஆனா என்னமோ போட்டிருக்க.
இல்லங்க, அப்படியா தெரியுது? இல்ல லைட்டா போட்டிருக்கேன் லிப்பாம லைட்டான்ட்டு இப்படி தெரியுது தொடச்சதுக்கே.
என்ன போட்டிருக்க? என்ன போட்டிருக்க?
என்ன?
லைட்டா போட்டிருக்காங்க என்னமோ. காலையில எந்திரிச்சு அடுப்படிக்கு வரும்போதே எங்க அம்மா லிப்டிக் போடாம அடுக்கலைக்குள்ள காலை வைக்காதுன்னு சொல்லி இருக்கிறாங்க அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இருக்கு போல இருக்கு.
<laughs> ஐயோ ஐயோ!
என்ன?
இல்லங்க, அது எப்படி சொல்றது? சுண்டு, அதாவது உதடு லைட்டா கருக்க ஆரம்பிக்குது.
ம்
ஒருவேளை முகம் வெளுக்கிறனால சுண்டு கருக்குதான்னு தெரியல, இல்ல சுண்டு எப்படி சொல்றது பனிப்பத்துனால கருக்குதான்னு தெரியல.
ம் ஏமா இங்க என்ன பங்குனி வெயில் பல்ல இழுத்து போட்டுக்கிட்டு இருக்குது, நீ என்னன்னா பனியில இருக்குதா?
கருக்கிறதுக்கு ஏதாவது ஒண்ணு சொல்லணும் இல்ல, அது மேல பழிய போட்டா என் மேல ஒண்ணும் ஆகாதுல்ல. அதுக்கு நான் சொல்றேங்க. அதாவது அந்த உதடு கருக்கிறனால நான் லைட்டா லிப்பாமு இந்த மாதிரி ஐட்டம்ஸ் டெய்லி யூஸ் பண்ண ஆரம்பிச்சுக்கிட்டு இருக்கேன். தூங்கி எந்திரிச்சு பல்லு தேய்ச்சி சோப்பு போட்டு மூஞ்சி கழுவுனோடனே ஒரு சொன்ன மாதிரி லிப்பாம் எடுத்து தேய்ச்சிருவேன். அதுதே அப்படி தெரிஞ்சிருக்கு, மத்தபடி ஒண்ணும் கிடையாது.
ஆமா ஆமா ஆமா, மேக்கப் எல்லாம் கிடையாது. நீங்க கிடையாதுங்க மேக்கப், நீங்க ஒத்துக்கங்க.
ஹலோ, இங்க இருங்க. இது தொடச்சே நான் பயந்து பயந்து தொடச்சேன். இது நான் பயந்து பயந்து துடைக்கணும்னு தேவையில்லை.
ம்
இங்க பாருங்க, இதுல ஏதாவது ஒண்ணு வருதா? வந்திருக்கா?
வந்திருக்கான்னு எங்களுக்கு எப்படிக்கா தெரியும்? அண்ணனுக்கு தான் தெரியும் இருக்கா. காமிங்க பாப்போம்.
என்ன வந்திருக்கு?
ஒண்ணும் இல்ல, அது இந்த கண்மை தான் இந்த கருப்பு கலர்ல தெரியுது, வேற ஒண்ணுமே இல்ல.
கண்மை வரலன்னா இப்பத்தே வரும்.
இந்த வந்துச்சு லைட்டா, அதான் வந்துச்சுன்னு சொன்னேன், வேற ஒண்ணுமே கிடையாது.
அதாவது நான் கண்மை போடுவேன், நான் எப்பவும் சொன்ன மாதிரி லிப்பம் போடுவேன்.
ம்
ஆனா நீங்க என்னத்தையோ போடுங்க, இப்ப எதுக்கு வீடியோ போட்டீங்க அப்படின்னு.
<laughs> அதான் முதல்ல சொல்லுங்க அப்படிங்க. ஒரு வாரம் ஆச்சு நாங்க வியாபாரத்துக்கு போய் வெயில் பயங்கரமா போடுது. அதுவும் இல்லாம எங்களோட சுயநலமும் ஒண்ணு இருக்கு. சரி காமெடி வீடியோ போட்டா தான் நமக்கு வியூஸ் போகும், காமெடி வீடியோ போட்டா தான் நம்மளும் ஏதாச்சும் மாசத்துல பார்க்க முடியும். அந்த ஒரு காரணத்துக்காக காமெடி வீடியோ போடணும்ன்றதுக்காக தான் லீவ் போட்டு வந்துகிட்டு இருக்கோம்.
சிகப்பு கோடு மேல போனது கீழே இறங்கிருச்சா, அதனால இவர் என்னை வேலைக்கு விடாம வீட்டுல இருந்து காமெடிக்கு ரெடி பண்ணிக்கிட்டே இருக்கிறாரு. என்னடி ஒரு மாதிரி பாக்குற?
இல்லப்பா, அந்த திருப்பி வச்சுக்கிட்டு வேற ஒண்ணும் இல்ல. காமெடி வீடியோ நம்ம சேனலே காமெடி சேனல் தான். அப்ப காமெடி வீடியோ போட்டா மட்டும்தான் நமக்கு ஏதாச்சும் வியூஸ் போகும்.
கொஞ்சம் வியூஸ் போகுது. என்ன இது
பேசி வீடியோ போட்டாக்க ஒரு 50,000 வியூஸ் போகுதுன்னா அது ஒரு 70,000 80,000 வியூஸ் கிட்ட போகும்.
ஒரு அப்படி போகும், அவ்வளவுதான். 20,000 வியூஸ் எக்ஸ்ட்ரா போகுமேன்னு சொல்லி.
அதுக்கு தக்கன காசும் வரும். அந்த ஒரு காரணத்துக்காக தான். சரி ரைட்டு, வியாபாரம் வெயிலும் அடிக்குது, சரி வெயில்ல போய் காஞ்சு கருவாடாகிறதுக்கு கொஞ்சம் ஒரு வாரத்துக்கு இருந்து நம்ம வீடியோ எடுத்தோம்னாக்கும் அதுலயும் 10 பைசா வருமானம் பார்க்கலாமே அப்படின்ற ஒரு காரணத்துக்காகவும் ஒரு சுயநலத்துக்காகவும் தான் வீட்டுல இருந்து பண்றோம். சரி கொஞ்சம் கருக்காம பொண்டாட்டி வச்சுக்கோமே அப்படின்ற ஒரு நல்லெண்ணமும் இருக்குதுங்க எனக்கு உண்மையிலேயே. அந்த ஒரு நல்லெண்ணத்தினாலையும் தான்.
ஏங்க ஏங்க காக்காவை நிழல்ல விட்டா என்ன, வெயில்ல விட்டா என்ன, கருப்பு கருப்பு தானேங்க. அந்த மாதிரி நான்
காக்காவா காக்காவா வச்சுக்கோன்னு நான் நினைக்கிறேன், அண்டங்காக்காவா மாத்துங்கன்னு நீ சொல்ற.
<laughs>
அதுக்கு நான் ஒண்ணும் செய்ய முடியாது.
நான் காக்காவா இருந்தா என்ன?
ம். ம்.
என்னையும் வரவேற்க அமாவாசையா? அமாவாசைக்கு என்னை தானே வர, எதுக்கு அமாவாசைக்கு என் வரவை காத்து நிறைய பேர் இருக்கீங்க.
ஆமாமா. அமாவாசைக்கு தான். ம்.
அப்ப காக்கா மெயின் வேணும்னு நினைச்சு புத்தியில பொழைச்சுக்கங்க.
பொழச்சுக்கிறோம் பொழச்சுக்கிறோமா, அப்படித்தானே பொழச்சுக்கிட்டு இருக்கிறோம்.
என்னங்க?
எல்லாத்துக்கும் முன்னாடி நாங்க சரி ரைட்டு ஆமா ஆமா ஆமான்னு சாமி போட்டே நாங்க பொழச்சுக்கிட்டு இருக்கிறோம். வேற வழி இல்லாம.
அப்படி இருந்தாத்தே குடும்பத்துக்கு நல்லது.
ஓ!
குடும்பத்துல யாராவது ஒருத்தர் விட்டு கொடுத்து போகணும். அது உங்களுக்கு மட்டுமே அமைஞ்சிருக்கு.
ஆமா, <laughs> அப்படி விட்டு கொடுத்து போகணும் அப்படின்னு சொல்றதுனாலதான் ஒரே ஒன்று சொல்லி வைக்கிறேன். கமெண்ட்ல நிறையவே சொல்லியிருந்தீங்க, உங்க வாழ்க்கை சிறக்கிறதுக்கான டிப்ஸ் ஏதாச்சும் சொல்லுங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. விட்டு கொடுத்தல் மட்டுமே நம்ம வாழ்க்கையை சிறப்பா கொண்டு போகாது.
இப்ப இவர் கழுவி கழுவி ஊத்தும் போது நான் சிரிச்சோம்ல, அந்த மாதிரி சிரிச்சுட்டே இருக்கோம்.
ஏம்மா உன்னைய விட கழுவி ஊத்த ஒரு ஆளு வரணும் உண்மையிலே. அது அவங்களுக்கே நல்லா தெரியும். நீ அண்ணனை என்னென்னலாம் கழுவி ஊத்துறேன்னு நாங்க பாத்துக்கிட்டு தாக்கா இருக்கிறோம் அப்படின்னு அவங்களே சொல்லுவாங்க. அந்த மாதிரி விட்டு கொடுத்து போறது மட்டும் வாழ்க்கை கிடையாதுங்க. <clears throat> விட்டு கொடுத்தும் போகணும். அதே நேரத்துல நம்ம வந்து ஆணா இருந்தாலும் பெண்ணா இருந்தாலும் சக பார்ட்னரை மதிக்கணும் உண்மையிலே. நம்ம அதாவது நம்ம புருஷன் அப்படின்ற ஒரு மதிப்பு, ஒரு ஆண் அப்படின்ற ஒரு பெரிய மதிப்பு அப்படிலாம் நான் சொல்ல கிடையாது. கணவன்ற மதிப்பை பொண்ண மனைவியும், மனைவின்ற ஒரு மதிப்பை கணவனும் கொடுத்து அந்த வாழ்க்கையை கொண்டு போனாலே அவங்க ரொம்ப ஜாலியா தான் இருப்பாங்க, ஒரு என்ஜாய்மெண்டா இருப்பாங்க. அதாவது நீங்க வந்து பயங்கரமா ஐயோ வீட்டுக்காரர் வர்றாரு, இங்க நிக்கணும், தள்ளி நிக்கணும், அப்படி நிக்கணும், இப்படி நிக்கணும், அந்த பயத்தை நான் சொல்ல கிடையாது. ஒரு கணவனுக்கு உண்டான மரியாதையை கொடுக்கணும். அதே சமயத்துல நம்ம ஒரு ஃப்ரெண்ட்ஸாவும் இருக்கணும். ஒரு ரிலேஷன்ஷிப் வந்து நமக்குள்ள ஒரு ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் அப்படின்றத விட ஒரு ஃப்ரெண்ட்ஸா இருந்துட்டோம்னாலுமே நமக்குள்ள எந்த ஒரு மறைவும் வராது, எந்த ஒரு சலிப்பும் வராது வாழ்க்கையில. அப்படியே வாழ்க்கையை ஜாலியா ஓட்டிடலாம் அப்படின்னு சொல்லி.
கண்டிப்பா கண்டிப்பா. சில விஷயங்களை மறைக்கணும், சில விஷயங்களை மறைக்க கூடாது அப்படிங்கிறதெல்லாம் இல்லைங்க. எல்லா விஷயமும் நீங்க பார்த்து பக்குவமா பேசி
என்னத்த மறைச்சம்மா இப்ப தெரியாம கேக்குறேன், நீ எதுவும் மறைச்சு வச்சிருக்கியா?
மறைக்கிறதுக்கு என்னங்க இருக்குது? ஏங்க எனக்கு அந்த சங்கடத்தை வேற உண்டு பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. நல்லா
ஆமா சரி, எங்க வீட்டுல இன்னைக்கு கழுத்து இதை போட்டாச்சு, பாப்போம் இது எப்படி புஷ் ஆகுதான்னு பாப்போம்.
இல்ல இல்ல, அப்படியெல்லாம் கிடையாது.
ஓகேவா?
இவரை சிரிச்சே நான் மயக்கி போடுவேன். இப்ப உங்களெல்லாம் மயக்கி வச்சிருக்கீல்ல அந்த மாதிரி.
<laughs> பாருங்க, பார்த்து பத்திரமா இருங்க.
சரி, ஓகே, பாருங்க, பார்த்து பத்திரமா இருங்க. பாய்ங்க.
பாய்ங்க.